ஒரு பெத்த தாய் மேலே பாட்டில தூக்கி அடிக்கிறீங்க, ஒரு கட்சி தலைமை பண்புல இருக்கீங்க, 2.5 கோடி வன்னியர் மக்கள் வந்து உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நீங்க சொல்றீங்க. நீங்க வந்து பெத்த தாயவே பாட்டில தூக்கி அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களை நம்பி தொண்டர் எப்படி வருவான்? உங்க கூட வர்றதுக்கு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அவர் நான் சொல்றதுல ஒரு கத்ரோட்டான பொலிட்டிஷியன். அவருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பெத்த தகப்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கொல்ல கூட துணியாது. அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போற மனுஷன்.
அது ஒரு குற்றச்சாட்டாக கூட இருக்கலாம் இல்லையா?
இல்ல, இதை நான் மூணாவது மனுஷனா இருந்து நான் வெளியில இருந்து சொன்னேன்னா நீங்க கேட்கலாம், ஏதாவது ஆதாரம் சொல்லுங்க, யார் சொன்னாங்கன்னு.
ஏன்னா கட்சியே
இதெல்லாம் கேட்கும்போது நான் சொல்லியிருக்கேன் ஐயாவே சொல்லியிருக்காரு அப்படின்னு. அது அன்னைக்கு யாரும் நம்மள இன்னைக்கு ஐயாவே மேடையில பொதுல பிரஸ் மீட் கூப்பிட்டு சொல்றாருல, இதுக்கு மேலே நம்மளாம் என்ன பண்ண முடியும்? எவ்வளவு தூரம் தான் பொறுத்துக்க முடியும்? நீங்க என்னதான் பிள்ளையா இருந்தாலும், தாய் தகப்பனா இருந்தாலும், அண்ணன் தம்பியா இருந்தாலும் எவ்வளவு நாள் நீங்க பொறுத்துப்பீங்க நடக்கிற அநியாயத்தை? ஒரு நாள் வெளியில வந்து தான் ஆகணும். அந்த த்ரெஷ்ஹோல்ட் லெவல் ரீச் ஆயிடுச்சு. இன்னைக்கு வெளியில வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு அவர். இதுக்கு மேல அன்புமணினால அவருக்கு அவரோட உயிருக்கும் ஆபத்து இருந்திருக்கும்ல. அதை தாயை அடிச்சிட்டாங்கன்னு சொல்றது, அவர் அடிச்சிட்டாங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அந்த உண்மையை சொல்லாம இன்னும் கொஞ்சம் தயங்கிட்டு இருக்காரு. இன்னும் ஸ்டேஜ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிருவாருல்ல. ஒரு கட்சியை வழி நடத்துறதுக்கோ இல்லை தனி கட்சியை உருவாக்கி நடத்துறதுக்கான திறமை அன்புமணி அவர்கிட்ட இல்லை. அவர் பெத்த தகப்பனே சொல்றாரு, ஒரு கட்சி நிறுவனரே சொல்றாரு, உங்களுக்கு அந்த தலைமை தகுதியே கிடையாது. நீங்க சொல்றீங்களா காலைல எந்திரிச்சோன்னே நான் டால்ஃபின் பாக்குறதுக்கு தான் இந்த வீடு வாங்கினேன். 25 குடும்பம் இன்னும் கூரை வீட்டுல இருக்கான், அவனுக்கு வீடு கட்டி கொடுத்தீங்களா நீங்க? நீங்க டால்ஃபின் பாக்குறதுக்கு ஏன் சொந்தக்காரங்க வந்து தாலி எடுத்து நிக்கிறானுங்க? இதுக்கு யார் கேள்வி கேட்பா? இன்னைக்கு ஐயா கேட்கிறாரு. அன்னைக்கு நான் சொல்லும் போதெல்லாம் இதே அன்புமணி வந்து அவரோட IT wing ஆளுங்களை வச்சுட்டு மனோஜ் வந்து காசு வாங்கிட்டு பேசுறான், திமுக கைகூலியா பேசுறான், ஏடிஎம்கே கைகூலியா பேசுறான்னு. இன்னைக்கு பெத்த தகப்பனே கட்சியோட நிறுவனர் தலைவராக இருக்க ஒரு ஐயா அவர்களே பேசுறாரு. இப்ப எந்த முகத்தை கொண்டு போய் அன்புமணி அவர்கள் எங்க வச்சுப்பாரு? இது வரைக்கும் அன்புமணி அவர்களோட தகுதின்னு பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவரோட புல்லன்ற தகுதி மட்டும்தான். அந்த தகுதியை வச்சுட்டு தான் இன்னைக்கு இத்தனை நாள் இருந்தார். இன்னைக்கு அவரே வந்து என் பிள்ளைக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு சொல்லிட்டு பொது வெளியில சொல்லிட்டார். தலைமை பண்பு இல்லை, he doesn't have leadership quality அப்படின்ற வார்த்தையை பொதுவெளியில போட்டு உடைக்கிறாரு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காடுவெட்டி குரு அவர்களுடைய மருமகன் திரு காடுவெட்டி மனோஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு ராமதாஸ் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை உண்டாக்கியிருக்கு. குறிப்பாக அன்புமணி மீது அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் ஒரு பெரிய அதிர்வலையை உருவாக்கியிருக்கு. அவருக்கு தலைமை பண்பு இல்லை, அவர் பாஜகவோடு கூட்டணி போக வற்புறுத்தினார், யாருக்குமே மரியாதை கொடுக்கல, இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாரு. குருவை கீழ்த்தரமாக நடத்திக்கொள்வதை ஏற்க முடியாதுங்கிறாரு. சொந்த தாயின் மீதே பாட்டில் கொண்டு எரிஞ்சாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் பொது வெளியில் வைக்கிறாரு. அவருடைய குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் தான் நாங்கள் 7 வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம். மாவீரன் காடுவெட்டியார் அவர்களோட மறைவுக்கு அப்புறம் நடந்த எல்லா பிரச்சனைகளும் நாங்கள் குரல் கொடுத்துருக்கோம். அன்புமணி அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை, அவர் ஒரு தலைவராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லைன்றது தான் முதல் குற்றச்சாட்டாக வச்சு இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தோம்.
எங்கள் தலைவர் ஐயா காடுவெட்டியார் அவர்களை வந்து நிறைய இடத்துல வந்து அவங்கள மறைக்கப்பட்டார். அவரோட புகழ் வரக்கூடாது, அவரோட புகழ்னால இவரோட வளர்ச்சிக்கு பாதிப்பாக இருக்குன்ற மாதிரி இவர் நினைச்சார். ஆனால் காடுவெட்டியார் அவர்கள் முழுமையாக பாமகக்கும் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் விசுவாசமாக இருந்தார். அன்புமணியை சிஎம் ஆக்கணுன்றதுல முழு முயற்சியாக தான் இருந்தார். இவர் வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் சொல்றது உண்மையாக சொன்னார். ஆனால் அன்புமணி அவர்கள் அண்ணன் அண்ணன் இத்தனை நாள் எல்லாம் பொய் தான் சொல்லியிருக்காரு. அது வந்து இன்னைக்கு அவரோட சொந்த தகப்பனே சொல்றாரு வெளியில வந்து இவரை கீழ்த்தரமாக நடத்தினது சரியில்லை, இன்னும் பலர்னு சொல்றாரு. அது அவர் தான் கொன்னாருன்றதை சொல்ல முடியாது அவர்னால. அதனால அந்த இடத்துல வந்து இன்னும் பல விஷயம் இருக்கு, அதை நான் அப்புறமா சொல்றேன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. இத்தனை நாள் மௌனம் காத்தது ராமதாஸ் அவர்கள் செஞ்ச தப்பு. இதை முதலே சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கட்சிக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி தமிழ்குமரன் அவர்களை இளைஞரணி தலைவராக போட்டாங்க. அது இன்னைக்கு சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர் சந்திப்பில். அவர் போட்டது நான் கட்சி வளர்ச்சிக்காக போட்டேன், அவர் நீக்கிட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இப்போ இந்த ஒரு மாத காலமாக இந்த பாண்டிச்சேரி பொதுக்குழுல நடக்க ஆரம்பித்த பிரச்சனையை வந்து முகுந்தன் அவர்களை இளைஞரணி தலைவராக மறுபடியும் போட்டதில் வந்த பிரச்சனை தான். அப்போ அந்த இளைஞரணி ஒரு கட்சிக்கு இளைஞரணி தலைவர் எவ்வளோ முக்கியமான பதவின்றது அவருக்கு நல்லா தெரியும். அந்த பதவியில் அன்புமணி அவர்கள் தான் இருந்திருக்காரு. அந்த பதவியை ஏன் நிரப்பவே விடாமல் வச்சிருக்காங்க? யாருமே போடக்கூடாது அப்படின்னா இவரோட மகளை இல்லை இவங்களோட குடும்பத்துலேருந்து யாரையாவது ஒருத்தர் போடுறதுக்கு இருக்காரா? இன்னைக்கு முகுந்தனும் ராஜினாமா பண்ணிட்டார். இதே மாதிரியே இப்போ இந்த கட்சி போச்சுன்னா இந்த கட்சியோட நிலைமை என்ன ஆகும்? ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்றாரு, கூட்டணி வந்து அன்னைக்கு நான் நேச்சுரல் அலையன்ஸாக வந்து ஏடிஎம்கேவை தான் பார்க்குறோம், நாங்கள் அவங்க கூட தான் கூட்டணி போகிறதுக்கு எல்லாம் முடிவு பண்ணியிருந்தோம். அன்னைக்கு அவங்களோட மருமகளும் மகனும் வந்து பிரச்சனை பண்ணி காலை பிடிச்சி கொண்டு அழுதார்கள் அப்படின்னு.
காலை பிடித்து கொண்டு அழுதாங்க.
இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் எல்லா பேட்டியிலுமே இதுக்கு முன்னாடி முன் வச்சிருக்கோம். அந்த கூட்டணி நடந்த அடுத்த நாள் வச்ச ப்ரெஸ் மீட்லேயே ஏதோ சொல்லியிருக்கோம். தொடர்ந்து இருந்த அத்தனை பேட்டிகள்லையுமே ஐயா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு 3/4 மணி நேரம் சொல்கிற பிரச்சனையை நான் 7 வருஷமாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தேன். அன்னைக்கு நான் சொல்லும் போதெல்லாம் இதே அன்புமணி வந்து அவரோட IT wing ஆளுங்களை வச்சுட்டு மனோஜ் வந்து காசு வாங்கிட்டு பேசுகிறான், திமுக கைகூலியாக பேசுகிறான், ஏடிஎம்கே கைகூலியாக பேசுகிறான்னு. இன்னைக்கு பெத்த தகப்பனே கட்சியோட நிறுவனர் தலைவராக இருக்க ஒரு ஐயா அவர்களே பேசுகிறாரு. இப்போ எந்த முகத்தை கொண்டு போய் அன்புமணி அவர்கள் எங்கே வச்சுப்பாரு? ஒரு பெத்த தாயவே அடிக்கிற அளவுக்கு நான் தான் சொல்றேன்ல, அன்புமணி அவர்
கட்சி அடுத்த கட்டமாக போனோம். இப்போ தன் மகன் மீதே, பெத்த தாயை மீதே பாட்டில கொண்டு எறிகிறாங்கிற போது அது வந்து ஒரு பெரிய அதிர்வலையை உண்டாக்கும்ல.
அதுதான் சொல்றேன், பெரிய அதிர்வலை ஒன்றும் கண்டிப்பா அவரை தான் சொல்றேன்ல, அப்பா மகன்ற பந்தமே இல்லைன்ற மாதிரி இன்னைக்கு அவர் ஒரு பியூர் பொலிட்டீஷியனா ராமதாஸ் அவர்கள் நம்ம சொல்லலாம். அவர் கட்சியோட நலனுக்கு என்ன
இல்லை, அன்புமணி இப்படி செய்வாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
செய்யறாருன்றதுனால அவர் பொய் சொல்லணுன்ற தேவை கிடையாது இல்ல அவருக்கு. இதை அவர் க்ளோஸ் ரூம்லேயே உட்காந்து அன்புமணிட்டே பேசலாம்ல, பொய் சொல்லணும். அவர் செய்யற விஷயங்கள் போக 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 நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அவரோட அக்கிரம அநியாயம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அவர் தான் சொன்னார், கூசாம பொய் சொல்லுவார், வாய் கூசாம பொய் சொல்லுவார் அன்புமணி அவர்கள். அவர் வாயிலிருந்து உண்மையே வராதுன்றது தான் அதுக்கு அர்த்தம்.
மூச்சு விடாம போய் சொல்றாரு.
மூச்சுடாம பொய் சொல்லுவாருன்றது தான் அதுக்கு அர்த்தம். இதை தான் நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு இடத்துலையும் சொல்லிக்கிட்டு வந்திருந்தோம். இன்னைக்கு ஐயாவே அதை வந்து ஓப்பன் ஹார்ட்டடாக வந்து எல்லார் முன்னிலையிலும் அந்த உண்மையை உடைச்சது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். இது சந்தோஷன்றதை விட ஒரு துக்கமான விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய கட்சி இவர்கிட்ட 20 வருஷமா கொடுத்துட்டு 20 வருஷம் அந்த கட்சி பின்தங்கிய நிலையில இருக்குன்றது இன்னைக்கான உண்மை. 20 வருஷமா இவர் தலைமையில் தான், அன்புமணி அவர்களோட தலைமையில் தான் கட்சி நடக்குதுன்ற மாதிரி தான் கொண்டு போனாங்க. என்னதான் ஒரு இளைஞரணி தலைவராக இருந்தார், எப்படி இருந்தாலுமே அவர் தான் கட்சியை நடத்திட்டு இருந்தார். எல்லா இடத்துலையும் இப்போ சொன்னார்ல, நான் வந்து தருமபுரி போய் மீட்டிங் நடத்தணும்னு பார்த்தா என்னை வந்து ரூம்குள்ளேயே உட்காந்து இதே மாதிரி கட்டுப்படுத்திக்கிட்டே தான் இருந்தார்.
ஐயா காடுவெட்டியார் அவர்களும் இந்த மாதிரி தான், எந்த மீட்டிங்க்கும் நீங்கள் வராதீங்க, நானே பார்க்குறேன், நானே பார்த்துக்கிறேன், இல்லை நான் மீட் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்தால் ஜாதி அடையாளம் வந்துடுது கட்சிக்கு அப்படின்ட்டு. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் எல்லாமே ஒரு சைக்கிள் தான். அன்புமணி அவர்கள் இந்த 7 ஆண்டுகாலமாக அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் என்னென்னா, மீட்டிங்க்கு வரீங்க, இல்லை வந்து பொதுக்குழுக்கு வரீங்க, இல்லை அவர் சந்திக்க வரீங்கன்னா டிஷர்ட்டில் வந்து காடுவெட்டியார் அவர்களோட ஃபோட்டோ இருக்கக்கூடாது, மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு போடக்கூடாது, வன்னியர் சங்க கொடி கொண்டு வரக்கூடாது, கட்சி கொடி மட்டும்தான் கொண்டு வரணும் இப்படின்னு சொன்னவர் அவரே டாட்டு குத்துனார், வன்னியர் சங்க டாட்டு குத்துனார், மஞ்சள் டிஷர்ட் போட ஆரம்பித்தார். இன்னைக்கு ட்ரோன் ஷோ வச்சு இதெல்லாம் நடத்துறாரு. அவர் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார். ஆனால் அந்த கட்டாயத்தையும் மீறி இன்னைக்கு என்னன்னா, இவர்னால கட்சியை வழி நடத்த முடியாது, கட்சியோட தலைமை பண்பு அவருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்களே சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க உண்மைதான். யாரையும் மதிச்சு பேச மாட்டாரு, ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன் இருக்காது அவர் கூட. அவங்க சொல்றாங்கல்ல மேடையில் உட்காந்து காலாட்டிக்கிட்டு பேசுறாங்க, அவர் இப்படிதான் பேசுவார். அன்புமணி அவர்கள் இப்படியே நீங்க முன்னாடி உட்காந்து நீங்க வந்திருப்பீங்க, இங்கேருந்தோ கடை கோடியிலேருந்து வந்திருப்பீங்க, வந்து இவரை பார்க்கலான்னு பஸ் கிசு பிடிச்சி வந்திருப்பீங்க. அவர் இப்படி பேசிட்டு இருப்பார், காலாட்டிட்டு தரையை பார்த்து பேசிட்டு இருப்பார். நீங்க என்ன பேசுறீங்கன்னு கூட காதுல வாங்க மாட்டார். இப்படி இருக்கவர் எப்படி நீங்க வந்து கட்சி தலைவராக ஏற்றுக்க முடியும்? எந்த ஒரு போராட்டத்தையும் இவர் முன்னெடுத்து நடத்தினதில்லை. அவர் சொல்ற மாதிரி 95,000 கிராமங்களுக்கு நான் போயிருக்கேன்னா, இருக்க வட மாவட்டங்கள்ல இருக்க முக்கியமான கிராமங்கள் எல்லா இடத்துலையுமே ராமதாஸ் அவர்கள் வந்து பயணிச்சிருக்காரு, நடந்து போயிருக்காரு. அன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பஸ் விட்டு இறங்கி வாடகை சைக்கிள்ல தான் போவார். இன்னைக்கு ஒரு சொகுசா இருக்காரு, ஆடி கார் பென்ஸ் கார் வச்சிருக்காருன்னா கூட இவர் போக மாட்டேங்கிறாரு. கட்சி வளர்ச்சிக்காக தானங்க கட்சி நிறுவனர் பாடுபடுவார். இவர் கட்சி வளர்ச்சிக்காக எதுவுமே பண்ணலன்றதுனால தான் இன்னைக்கு ஓப்பனா இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இப்ப இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே அன்புமணிக்கு ஒரு பெரிய ஒட்டுமொத்த அரசியலே ஒரு பெரிய அதிர்வலை உண்டாகும். அன்புமணி அவர்களுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தான். அவரால் ஒரு தலைவராக போய் எங்கேயும் முகத்தை காமிக்க முடியாது. தொண்டர்னா நினைப்பான், உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ என்ன வந்து என்ன வேலை வாங்குறதுன்னு தான் நினைப்பான்.
இல்லை, அந்த பிம்பத்தை ஏன் கட்டமைக்கிறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ அவர் சொல்றதை பார்த்தா தாயின் மீது தாக்குதல் நடத்தினா அவர் கீழ்த்தரமான மனிதர் தான் ஒரு மக்கள் மனிதர் இப்போ எடுபடும்.
ஆமா, கண்டிப்பா.
இப்போ கட்சி நலன் அப்படின்னு ஒன்று இருக்கு, மீண்டும் செயல் தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டா ஓகே அப்படிங்கிறாரு. ஆனால் இது போன்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இது எப்படி?
நீங்க செயலே படலன்னா உங்களை வந்து கில்ட்டி ஃபீலிங் கொண்டு வரதுக்கு தான் செயல் தலைவர்னு ஒரு போஸ்டிங் கொடுத்தாங்க. நீங்க அப்பயே வந்து நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன், என்ன ஏன் பதவியிலேருந்து எடுத்தீங்க? இப்போ நீங்க கேட்குறீங்கல்ல, உங்களுக்கு தலைவர்ன்ற பதவியை கொடுத்து ஒரு 2 வருஷம் இருக்குமா, 2-3 வருஷம் இருக்கும். என்ன தப்பு பண்ண ஏன் தலைவர் பதவியிலேருந்து என்ன எடுத்துட்டீங்கன்னு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷமா ஜி.கே. மணி அவர்கள் கட்சி தலைவராக இருக்காங்க. அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு? எதுக்காக அவர் வந்து கட்சி தலைவர் பதவியிலேருந்து எடுத்து கௌரவ தலைவர் கொடுத்தீங்க? அதுக்கு ஒரு காரணம் ஏதாவது அன்புமணி சொல்லலாம்ல. எந்த காரணமே சொல்லாம உங்களை ஒரு 3 வருஷம் தலைவராக இருந்த உங்களை எடுத்ததுக்கே உங்களுக்கு ஒரு மாசம் தூக்கம் வரலன்னா அப்போ அவர் என்ன மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாரு. அவர் பையனை நீங்க மறுபடியும் இளைஞரணி தலைவர் போட்டு அதை நீக்கினீங்கன்னா அவர் எந்த அளவுக்கு? அப்ப கட்சியில யாருக்கு வேணாலும் எந்த பாதிப்பு வேணாலும் ஆகலாம். உங்களுக்கான பதவி வந்துடணும், உங்களுக்கான பணம் வந்துடணும், உங்களுக்கான ஆட்சி அதிகாரம் வரணும். கட்சி எந்த நிலைமைக்கு போனாலும் பரவாயில்ல, தொண்டர்கள் எந்த நிலைமைக்கு போனாலும் பரவாயில்ல. அந்த 25 தியாகிகள் குடும்பத்தை பத்தி எங்க நீங்க மேடையில வந்து அந்த குடும்பம் என்ன பாடுபடுதுன்னு தெரியலையே, அவங்களுக்காக நான் இங்க இவ்வளோ கஷ்டப்படுறோம்லாம் பேசல. நான் எனக்கு தலைவர் பதவி எடுத்துட்டாங்க, நான் என்ன பண்றது? ஒரு பெத்த தாய் மேலே பாட்டில தூக்கி அடிக்கிறீங்க, ஒரு கட்சி தலைமை பண்புல இருக்கீங்க, 2.5 கோடி வன்னியர் மக்கள் வந்து உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நீங்க சொல்றீங்க. நீங்க வந்து பெத்த தாயவே பாட்டில தூக்கி அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களை நம்பி தொண்டர் எப்படி வருவாங்க? யாருக்கு என்ன மரியாதை கொடுப்பீங்க? உங்க கூட வர்றதுக்கு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு?
உங்களுக்கு தலைவராக இருக்க என்ன தகுதி இருக்கு?
இல்லை, இதற்கெல்லாம் ஆதாரம் வேணும்ல. அது ஒரு குற்றச்சாட்டாக கூட இருக்கலாம் இல்லையா?
இல்ல, இதை நான் மூணாவது மனுஷனா இருந்து நான் வெளியில இருந்து சொன்னேன்னா நீங்க கேட்கலாம், ஏதாவது ஆதாரம் சொல்லுங்க, யார் சொன்னாங்கன்னு.
ஏன்னா கட்சியே
இதெல்லாம் கேட்கும்போது நான் சொல்லியிருக்கேன் ஐயாவே சொல்லியிருக்காரு அப்படின்னு. அது அன்னைக்கு யாரும் நம்மள இன்னைக்கு ஐயாவே மேடையில பொதுல பிரஸ் மீட் கூப்பிட்டு சொல்றாருல, இதுக்கு மேலே நம்மளாம் என்ன பண்ண முடியும்? ஏன்னா எவ்வளவு தூரம் தான் பொறுத்துக்க முடியும்? நீங்க என்னதான் பிள்ளையா இருந்தாலும், தாய் தகப்பனா இருந்தாலும், அண்ணன் தம்பியா இருந்தாலும் எவ்வளவு நாள் நீங்க பொறுத்துப்பீங்க நடக்கிற அநியாயத்தை? ஒரு நாள் வெளியில வந்து தான் ஆகணும். அந்த த்ரெஷ்ஹோல்ட் லெவல் ரீச் ஆயிடுச்சு. இன்னைக்கு வெளியில வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு அவர். இதுக்கு மேல அன்புமணினால அவருக்கு அவரோட உயிருக்கும் ஆபத்து இருந்திருக்கும்ல. அதை தாயை அடிச்சிட்டாங்கன்னு சொல்றது, அவர் அடிச்சிட்டாங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அந்த உண்மையை சொல்லாம இன்னும் கொஞ்சம் தயங்கிட்டு இருக்காரு. இன்னும் ஸ்டேஜ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக எல்லாத்தையுமே போட்டு உடச்சிருவாருல்ல அவர். ஒரு சின்ன ஓப்பன் அப் வந்திருக்கு. இதுக்கு மேல இது இன்னும் எக்ஸ்ட்ரீமா இன்னும் எல்லா விஷயத்தையும் வெளியில சொல்லிட்டாருன்னா மொத்தமா அன்புமணி அவர்கள் அழிஞ்சிருவார்ல, அவரோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிரும்ல அதோட.
அவர் ரொம்ப ராமதாஸ் அவர்கள் ஒரு கட்டத்தில் வந்து நான் தழுக்க பேசுகிறாரு, நான் நியமித்த மாவட்ட செயலாளர்கள் வரலங்கிற அன்னைக்கே நான் செத்து போயிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆதங்கமான இதை முன்வைக்கிறாரு. ஆனாலும் அப்படி பார்க்கும் பொழுது இப்போ கட்சி வந்து அன்புமணி அவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. இப்போ 100 பேர் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க, 8 பேர் தான் ராமதாஸ் பேச்சை கேட்குறாங்க அப்படின்னா இப்போ கட்சி அவர் கைப்பற்றி இருந்தாலும் அர்த்தம். அந்த ஆதங்கத்தில் கூட இவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்ல இல்ல இது ஒரு காமன் ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தா, இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க, அப்பாவும் பிள்ளையும் இருக்காங்க. இன்னைக்கு வந்து நீங்க அன்புமணியை போய் பார்த்துட்டீங்கன்னா நாளைக்கு ராமதாஸ் அவர்கள் கோவம் வரும், அவரை போய் சந்திக்கும் போது. ராமதாஸ் அவர்களை போய் பார்த்துட்டீங்கன்னா அன்புமணி அவர்கள் கோவம் வரும். எப்படி அந்த ஒரு சந்தனத்தினால தொண்டர்கள் அமைதியா இருக்காங்க, பொறுப்பாளர்கள் அமைதியா இருக்காங்க. இப்ப யார் கூட ஸ்ட்ராங்கா போறாங்கன்னா கட்சியை நிறுவனது ராமதாஸ் அவர்கள் தான், கட்சியை வளர்த்தது மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் தான் வளர்த்தாரு. அவர் தான் இவ்வளவு பெரிய இளைஞர்கள் கூட்டத்தை சேர்த்தது. அன்புமணி அவர்கள் போய் ஒரு இடத்துல ஒரே ஒரு ஒரு நபர் வந்து அன்புமணி அவர்களால நான் வந்து கட்சியில சேர்ந்தேன்றதுலாம் ஆள் யாருமே கிடையாது. ராமதாஸ் அவர்களும் முழுமையா காடுவெட்டியார் அவர்களும் சேர்த்த கூட்டம் தான் அது. அது அந்த கூட்டம் பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக பொறுப்பாளர்கள் அப்படி அமைதியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு அன்புமணி அவர்கள் அவங்க கூட இருக்க 2-3 பேர் வச்சு அவங்களோட மனைவி திருமதி சௌமியா அவர்கள் இவங்க எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, நீங்க பொதுக்கூட்டத்துக்கு போகாதீங்க, வெயிட் பண்ணுங்க, நாங்க ஒரு நல்ல முடிவா சொல்றோம், நாங்க ஐயா கூட பேசிட்டு இருக்கோம், பேசிட்டு இன்னொரு மீட்டிங் போடுறோம். இந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி தப்பான தகவலை சொல்லி அவங்கள போக விடாம பண்ணியிருக்காங்க. அவங்க உண்மையை சொல்லியிருந்தாங்கன்னா அன்னைக்கு போயிருக்க போறாங்க. இவங்க ஃபோன் பண்ணி மிரட்டுறது, இன்னைக்கு நீங்க போகக்கூடாது, நாங்க சொல்றோம் இன்னொரு நாள் டேட்டு, அப்ப நீங்க வாங்க. இப்போ இவர் ஒரு நல்ல தலைவரா இருந்தாருன்னா இவர் என்ன சொல்லணும், எல்லாரும் போங்க, ஐயா கூப்பிடுறாரு, நீங்க எல்லாம் போனாங்க. போயிட்டு சப்போஸ் அவர் என் மேல ஏதாவது வருத்தத்துல பேசினா, நீ இருங்க ஐயா, நம்ம குடும்ப கட்சி, நாங்க உட்காந்து பேசலாம், நாங்க சின்னவரை கூப்பிட்டு வரோம், உட்காந்து பேசுவோம் அப்படின்னு பேசணும். ஒரு தலைவனா அதான தலைவனுக்கான பண்பு. அதை விட்டுட்டு நீங்க போகாதீங்க, ஏன் கூட வாங்க, அவர் கூட போங்கன்னு கட்சியை பிரிக்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு கட்சியை வழி நடத்துறதுக்கோ இல்லை தனி கட்சியை உருவாக்கி நடத்துறதுக்கான திறமை அன்புமணி அவர்கள்ட்ட இல்லை. அவர் பெத்த தகப்பனே சொல்றாரு, ஒரு கட்சி நிறுவனரே சொல்றாரு, உங்களுக்கு அந்த தலைமை தகுதியே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க என்னத்தை கட்சியை வழி நடத்துவீங்க, உங்க பின்னாடி யார் வருவாங்க? அவர் பின்னாடி கூட்டம்லாம் கிடையாதுங்க. நான் தான் சொல்றேன்ல, இந்த ஒரு டைலமானால பொறுப்பாளர்கள் அமைதியா இருக்காங்க. அந்த டைலமா இல்ல அன்புமணி இன்னைக்கு அவர் சொல்றாருல்ல, தேவைப்பட்டா நான் பொதுக்குழு கூட்டி அன்புமணியை கட்சியை விட்டு நீக்குவேன். நீக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் அன்புமணி அவர்கள் என்ன பண்ணுவார்? அரசியல் அட்ரஸே இல்லாத ஒரு அனாதையா சுத்துவார், அவ்வளவுதான்.
இல்லை, தொடர்ச்சியாக இப்போது இளைஞர்களை ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும், கட்சியை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும்னா இப்போ பாஜகவோடு கூட்டணி வச்சாங்க. சௌமியா அன்புமணி ஆகட்டும், அன்புமணி ஆகட்டும் சேர்ந்து ராமதாஸ் அவர்கள்.
அது கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அவரோட ஊழல் வழக்கு வெளியில வந்துடக்கூடாதுன்றதுக்காக அன்புமணி அவர்கள் போனாரு. கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனா இன்னைக்கு ஐயா சொன்னார்ல, நேச்சுரல் அலைன்ஸ் ஏடிஎம்கே கூட தான் அவங்க ரெண்டு பேர் சேர்ந்திருந்தா அவர் சொல்ற மாதிரி 3-4 சீட் ஜெயிச்சிருப்பாங்க. ஏடிஎம்கே அலைன்ஸ் ஒரு 6 சீட் வந்திருக்கும். அது ஃபேக்ட். எல்லாருமே ஒரு டேட்டாஸ் படி தெரிஞ்சு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னு தெரிஞ்ச எல்லாருமே ஒத்துக்கக்கூடிய ஒரு உண்மைதான். இது வரைக்கும் பாமகவோட அலைன்ஸ் வச்சதுலேயே வந்து இருக்கிறதுலே வேர்ஸ்ட் அலைன்ஸ்னா பிஜேபி கூட போன இந்த அலைன்ஸ் தான், இந்த எம்பி எலெக்ஷன்ல போன அலைன்ஸ். அது ஒரு காமன் நாலேஜ் இருக்க, பேசிக் நாலேஜ் இருக்க ஒரு காமன் மேன் கூட அது தெரியும். அது அவர் போனது வந்து அவரோட சுயநலத்துக்காக, அவரோட ஊழல் வழக்கு வெளில வந்துடக்கூடாது, அவர் அரெஸ்ட் ஆகிடக்கூடாது. நான் என்ன சொல்றேன், எவ்வளோ பெரிய ஊழல் இருந்தால் என்ன இருந்தா போய் ஃபேஸ் பண்ணலாம்ல. ஜெயிலுக்கு போகிறதா போங்க, ஜெயிலுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் பயந்தீங்கன்னா நீங்கள் என்ன தலைவர்? உங்களுக்காக மற்றவங்க மட்டும் செத்துக்கிட்டே இருக்கணும், ஜெயிலுக்கு போகணும், கேஸ் வாங்கணும். நீங்கள் சொகுசாக ஏசி பங்களாலேயே காரில் உட்காந்துட்டு டால்ஃபின் பார்த்துட்டு உட்காந்துக்கிறதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க. நாங்கள்லாம் வந்து ஜெயிலுக்கு போகணுமா உங்களுக்காக? அது தப்பு இல்லை. நீங்கள் சொல்கிறீங்களா காலைல எந்திரிச்சோன்னே நான் டால்ஃபின் பார்க்கறதுக்கு தான் இந்த வீடு வாங்கினேன். 25 குடும்பம் இன்னும் கூரை வீட்டில் இருக்கான், அவனுக்கு வீடு கட்டி கொடுத்தீங்களா நீங்கள்? நீங்கள் டால்ஃபின் பார்க்கறதுக்கு ஏன் சொந்தக்காரங்க வந்து தாலி எடுத்து நிற்கிறானுங்க இன்னைக்கு? இது யார் கேள்வி கேட்பா? இன்னைக்கு ஐயா கேட்குறாரு. இதை நாங்கள் 7 வருஷமா கேட்டோம், இன்னைக்கு ஐயா முதல் முறையாக கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. உண்மை வெளில வந்துருச்சு இல்லை. இப்போ அவர் சொல்றாருல, நீங்க வந்து ஒரு டிராமா போடுறீங்க, தருமபுரியில் ஒரு கூட்டத்தில் போய் நான் என்ன தவறு செஞ்சுட்டேன்னு கேட்குறீங்க. அது என்ன தவறு செஞ்சுட்டேன்னு நீங்க போய் கட்சி நிறுவனர்கிட்டே கேட்கலாம். நீங்க அதை பொது வெளியில சொல்லி நீங்க ஒரு டிராமா ஸ்டார்ட் பண்றீங்கல்ல, ஒரு சென்டிமெண்டல் கார்டு ப்ளே பண்ணலாம், தொண்டர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி எப்படியாவது ஐயாவை போய் கேள்வி கேட்க வைக்கலாம் நீங்க பண்ணீங்க. ஐயா அதனால உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்ப எல்லா உண்மையும் வெளில வந்துச்சுன்னா அன்புமணி அவர்களோட நிலைமை என்ன? அரசியல்வாதின்ற பேரே போயிடும். ஒரு ஏமாற்றுவாளின்ற பேர் தான் வரும். அவர் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஹெல்த் மினிஸ்டராக இருக்கும்போது அவர் மேல வந்த ஊழல் வழக்கு இருக்கு. பொது சொத்து நல வாரியத்தில் பொது கல்வி அறக்கட்டளையை சேர்க்காம அதை வந்து பேர் மாற்றி அவங்க கல்வி அறக்கட்டளை அபகரிச்சு வச்சிருக்காங்க. இந்த சொத்துக்காக தான் இவ்வளோ பெரிய ட்ராமா போடுறாரு. அப்போ முழுக்க முழுக்க அன்புமணியை பார்க்கும்போது நம்ம ஒரு தலைவர்ன்ற பண்பு அவர்கிட்ட தெரியுமா, இல்லை ஒரு அரசியல்வாதின்னு தெரியுமா? இல்லை மக்களோட சொத்தை அபகரிச்சு அவர் அவரோட குடும்பம் மட்டும் வாழணும்னு நினைக்கிறவர் தான் அப்படின்ற ஒரு இமேஜ் தான் அன்புமணி மேலே. இன்னைக்கு முழுக்க முழுக்க நான் இத்தனை நாள் சொன்னதை தாண்டி இன்னைக்கு ஐயா அவர்கள் எல்லா விஷயத்தையும் வெளியில சொல்லும்போது எல்லாருக்கும் அதுதான் தோணும். அன்னைக்கு ஏடிஎம்கே கூட அலையன்ஸ் போகணும்னு சொல்லிட்டு இப்போ ஐயா அவர்கள் சொல்றாங்க. அதை மீறி அவங்க ரெண்டு பேரும் வந்து காலில் வந்து பிஜேபி கூட அலையன்ஸ் போகணும்னு சொல்றாங்க. பிஜேபி கூட அலையன்ஸ் போகிறது பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்மளுக்கு எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ்னு பார்த்து தான் போகணும். இருந்த எம்பி எலெக்ஷன்ல, இந்த எம்பி எலெக்ஷன் நடந்ததுல அண்ணாமலை வந்து எப்படி சொல்றது, அவர் வந்து வன்னியர் மேல அவ்வளோ வன்மத்துல இருக்காரு. நான் இதை ஏன் சொல்றேன்னா, ஒரே ஒரு சீட்டு கூட கொடுக்கல வன்னியருக்கு. அவர் போன நடப்பயணத்துல வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா ஜாதி கலவரம் வந்துரும்னு சொன்னவர் தான் அண்ணாமலை அவர்கள். அவரு கூட நீங்க எப்படி போய் ஒரு அலையன்ஸ் வைப்பீங்க?
நம்மளோட சமுதாயத்து மேல ஒருத்தர் இவ்வளவு வன்மமா இருக்காருன்னா அவரு கூட போய் நீங்க நிக்கிறதுக்கான காரணம் என்ன இருக்கு? எந்த இடத்துல நம்மளோட சமுதாயம் வளர்ந்துரும் நினைக்கிறீங்க? ஒரு அலையன்ஸ் வைக்கிறதுனால கட்சி வளரணும், சமுதாயம் வளரணும், அதனால ஒரு எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ வரணும், அது கட்சிக்கும் சமுதாயத்துக்கும் வளர்ச்சியை கொடுக்கும். நீங்க போன அலையன்ஸ்ல எந்த வளர்ச்சியுமே கிடையாது. யார் ஒருத்தர் வந்து இந்த சமுதாயத்து மேல அவ்வளவு வன்மத்துல இருக்காரு, இந்த சமுதாயம் வளர்ந்துடவே கூடாதுன்னு நினைக்கிற ஒரு மனுஷன் கூட நீங்க போய் அலையன்ஸ் வச்சுக்கிட்டு அவர் காலில் வந்துட்டு அவர் அன்னைக்கு காலையில வர சொல்லி நைட் வரைக்கும் ஏடிஎம்கே அலையன்ஸ் பேசினதை அந்த அலையன்ஸை உடைச்சிட்டு காலையில அவரை கூப்பிட்டு 6 மணிக்கெல்லாம் நீங்க பிரஸ் மீட் வைக்கிறீங்க. அவர் வீட்டுல கூப்பிட்டு அவ்வளோ பெரிய விருந்து வச்சு காலங்காத்தால அந்த அலையன்ஸை சைன் பண்ணிட்டு போறீங்க. இது எதனால செஞ்சீங்க? என்ன நல்லது நடந்தது இந்த அலையன்ஸ்னால? கட்சியோட ஓட்டு வாங்கி மறுபடியும் சரிஞ்சுதான் போச்சு. இதனால உங்களோட கட்சி வளர்ந்துச்சா? இல்லை உங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைச்சதா? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயம் கிடைச்சது, உங்களோட கேஸ் இன்னும் எடுக்கப்படல, உங்களுக்கு வர வேண்டிய பெட்டி வந்துச்சு. ஆனா ஏன் மக்கள் எந்த இடத்துல வந்து இதனால என்ன பெனிஃபிட் கிடைச்சது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு? இந்த அலையன்ஸ்னால ஒண்ணுமே கிடைக்கல. இன்னும் ஒரு ஸ்டெப் பின்னாடி தானே போனீங்க. இதுதான் சொல்றேன், அண்ணாமலை கூட போறதுக்கான அலையன்ஸ் போறதுக்கான காரணம் என்ன? அவர் இந்த சமுதாயத்து மேல இவ்வளவு வன்மத்துல இருக்காரு. அவங்க கட்சி இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் வந்து ஒரு சீட் 2 சீட் கொடுத்துருக்காங்க, எம்பி எலெக்ஷன்ல கொடுத்துருக்காங்க, எம்எல்ஏ எலெக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. இவர் ஒரு சீட்டு கூட கொடுக்கல. அப்படி இருக்கும்போது இவரை நம்பி நீங்க எந்த அடிப்படையில நீங்க அலையன்ஸ் போனீங்க? இதுதான் ராமதாஸ் அவர்களோட நேச்சர், அவரோட கேரக்டரே இதுதான். அவருக்கு சுய லாபம் வந்ததுன்னா எந்த அளவுக்கு வேணாலும் கீழ்த்தரமா இறங்கி போவார். நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல ஒரு பிரஸ் மீட்ல சொன்னது இதுதான். அவர் வந்து ஒரு கத்ரோட் பொலிட்டிஷியன். அவருக்கு இப்ப தலைவர் பதவி வேணும்னு ஃபர்ஸ்ட் வந்து போய் மிரட்டினார். நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஐயா அவரை வந்து நான் கொண்டுடுவேன்னு சொல்லி மிரட்டினாரு, அதனால தான் காலங்காத்தால 6 மணிக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாருன்னு. அதை சொல்றதுக்கு பதிலாக தான் இன்னைக்கு வந்து என் மனைவி அடிச்சுட்டாங்கன்னு சொல்றாரு. இன்னொரு எக்ஸ்ட்ரீம் அன்புமணி அவர்கள் போனார்னா ஆமா என்னை கொல்ல வந்தான்ன்றது உண்மையை சொல்லுவாரு. அன்னைக்கு அவர் முகுந்தன் இருந்தாரு, தடுத்தாரு, போனாரு. இன்னைக்கு வந்து முகுந்தனையும் வந்து கட்சி விட்டு விலக வச்சுட்டார். அன்புமணி அவர்கள்ட்ட போய் இன்னைக்கு ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டாருன்றது நியூஸ் இப்பதான் பார்த்தேன் நான். அப்படி இருக்கும்போது இந்த கட்சி சீரழிஞ்சுக்கிட்டே போறதை கண் கூட பாக்குறோம். அதுக்கு முக்கியமான காரணம் அன்புமணி அவர்கள். இதை தான் நாங்கள் ஆரம்பத்துலன்னு சொல்லிக்கிட்டு வரோம். அது கட்சி அந்த 25 தியாகிகள்ட்டையும் ஐயா அவர்கள்ட்டையும் கொடுத்துட்டாங்களே, அவங்க நல்லபடியாக கட்சியை வழி நடத்துவாங்க.
இப்போ ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, 35 வயசுலேயே எம்பி ஆக்குனதை நான் செய்த மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறாரு. இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒன்று பதவி ஆசை, கூட்டணி விவகாரம், இது போன்ற பிரச்சனைகளால தான் ஏற்படுதுன்னு தெரியுது.
ஆமா, அதான் 35 அதான் சொல்றேன்ல, அவருக்கு எந்த ஒரு பொலிட்டிக்கல் கேலிபரும் இல்லாம
இல்லை, அந்த பதவி ஆசை இன்னும் அவரை பிடிச்சி ஆடு. ஏன்னா இப்போ பதவி முடிய போகுது.
கண்டிப்பா கண்டிப்பா அவர் 35 வயசுலயே அந்த பதவியை பார்த்துட்டாருல்ல. அது என்ன அவர் எப்படி சொல்லுவாரு, நான் எல்லா பதவியும் பார்த்துட்டேன், எனக்கு எந்த ஆசையும் கிடையாதுன்னு சொல்லுவாரு. ஆனா அந்த பதவி ஆசைக்காக தான் இன்னைக்கு வந்து மற்ற தலைவர்களை யாரையுமே கட்சிக்குள்ள வளர விடாம பண்றது.
பாமக மீது உள்ள விமர்சனத்தை பொதுவெளியில் உடைக்கிறாரு. என்னுடைய சத்தியத்தை நானே மீறிட்டேன் அப்படிங்கிறாரு.
அவர் செஞ்ச 5 சத்தியத்துல முதல் சத்தியம் இல்ல அது. ஏன் என்னோட ரத்த சம்பந்தம் உள்ளவங்க யாருமே வந்து கட்சிக்கு வரமாட்டாங்க, எந்த பதவியும் வைக்க மாட்டாங்கன்னு அதுதான் அவர் சொல்றாரு அந்த இடத்துல. என் சத்தியத்தை மீறி வந்து நான் 35 வயசுலயே இவருக்கு வந்து அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தேன், கேபினெட் வந்து வேற ஏதோ ஒரு கேபினெட் கொடுக்கறத நான் போய் ஒரு நாள் ஃபுல்லா அங்க உட்காந்து பேசி வாங்கி கொடுத்தேன். நான் வளர்த்த கட்சி என்னையே வந்து கட்சியை விட்டு வெளில போன்னு சொல்றாங்க, நான் மீட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு கட்டளை போடுறாங்க. இதெல்லாம் போடுறதுக்கு அன்புமணி அவர்கள் யார்? அவருக்கு என்ன தகுதி இருக்கு?
இது வரைக்கும் அன்புமணி அவர்களோட தகுதின்னு பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவரோட புள்ளன்ற தகுதி மட்டும்தான். அந்த தகுதியை வச்சுட்டு தான் இன்னைக்கு இத்தனை நாள் இருந்தார். இன்னைக்கு அவரே வந்து என் பிள்ளைக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு சொல்லிட்டு பொது வெளியில சொல்லிட்டார். அரசியல் தலைமை பண்பு இல்லை, he doesn't have leadership quality அப்படின்ற வார்த்தையை பொதுவெளியில போட்டு உடைக்கிறார். அன்புமணி அவர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்வார், என்ன பண்ணுவார் அன்புமணி அவர்களால்? ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சு.
இல்லை, இவ்வளவு வெளிப்படையான விஷயங்களை பேசிட்டாரு. இதற்கப்புறம் பாமகவுடைய எதிர்காலம் இருக்குது, பாமக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, அன்புமணியுடைய எதிர்காலம், அவர் எப்படி இதை
இல்ல, அன்புமணி அவர்களோட எதிர்காலத்தை பத்தி கவலைப்பட்டிருந்தாருன்னா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து இதை பத்தி பேசியிருக்க மாட்டார். கட்சியோட எதிர்காலத்தை பத்தி மட்டுமே சிந்திச்சதுனாலே அதோட
முகுந்தன் ராஜினாமா பண்ணது போல அன்புமணி ராஜினாமா பண்ணணும்னு நினைக்கிறாரா?
ராஜினாமா பண்ணணும்னு நினைப்பார். இல்லைன்னா அவரே வந்து கட்சி விட்டு வெளியே நினைக்கிறார். அதான் சொல்றேன்ல, நான் வளர்த்த கட்சி, அவருக்கு அந்த ஆதங்கம் வருது இல்லை, நான் வளர்த்த கட்சி அழியறதை நான் பார்க்கணுமான்ற ஒரு கேள்வி வருது இல்லை. அப்படி இருக்கும்போது அப்பாவா பிள்ளையா யாரா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் கட்சியை தான் நான் வளர்ப்பேன்னு சொல்லி ஒரு முடிவு வர்றாரு. நல்ல முடிவு தானே அது. ஒருத்தரோட ராஜினாமா கடிதத்தினாலேயோ இல்லை ஒருத்தரை கட்சியை விட்டு நீக்கிறதுனாலேயோ கட்சி வளருந்தா அது நல்ல விஷயம் தானே. அதை எல்லாரும் வரவேற்க தானே வேண்டும். ஏன்னா அவர் கட்சி தலைவர்லேருந்து செயல் தலைவராக அந்த டீ ப்ரொமோட் பண்ணும்போதே ஃபேஸ்புக்லேயும் மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் எல்லாரும் போட்டது கட்சிக்கு இன்னைக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சது அப்படின்னு தான் போட்டாங்க. மற்ற தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேர் என்ன தொடர்பு கொண்டு பேசினவங்களும் இதே தான் சொன்னாங்க. இன்னைக்காவது ஒரு நல்ல முடிவு ஐயா எடுத்திருக்காரு, இதுக்கப்புறம் கட்சியை நல்ல வழியில நடத்துவார், நம்ம பார்ப்போம், கட்சிக்காக உழைச்சவங்களுக்கு இதுக்கப்புறம் பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும், நம்ம கட்சியை நடத்தலாம் அப்படின்னாங்க. ஏன்னா சீட்டு கொடுத்தது இருந்தாலும் பார்த்தாலும் சரி, மாவட்ட செயலாளர் போஸ்டிங் போட்டது பார்த்தாலும் சரி, எல்லாம் அன்புமணி அவர்களுக்கு ஃபேவராக இருக்கவங்க, அவருக்கு யார் ஜாலரா அடிக்கிறவங்களோ அவங்கள தான் போட்டிருப்பாரு. கட்சிக்கு உழைச்சவங்க பாதி பேர் கட்சி விட்டு வெளியில போயிட்டாங்க. இவர் என்னைக்கு செயல் தலைவர்னு மாத்தினவங்களோ அன்னைக்கு நிறைய பேர் திரும்ப வந்து ஐயா அவர்களை சந்திச்சாங்க. இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு இவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னா கட்சி நல்லபடியாக நடக்கும். இன்னைக்கு ஐயா அவர்கள் சொன்னாங்கல்ல, மாவீரன் குரு அவர்களுக்கு மாவீரன் குரு அவர்களை கீழ்த்தரமாக நடந்தது ஏற்றுக்கொள்ள முடியல, நிதிநிலை அறிக்கை படிக்கும்போது இன்னும் ஒரு சில இடத்துல இன்னும் பலர் அப்படின்னு சொல்லி முடிச்சார். அதே தான் நாங்களும் சொன்னோம். காடுவெட்டியார் அவர்களோட மரணத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் அன்புமணி அவர்கள் தான். அவங்களுக்கு சிகிச்சை சரியான முறையில் ஹாஸ்பிட்டலில் எங்களை வந்து சூழ்ச்சி செஞ்சு ஏமாத்தினாங்கன்னு சொல்லி தான் குற்றச்சாட்டு வச்சிருந்தோம். அது இன்னைக்கு ஐயா அவர்கள் ஒத்துக்கிறாரு. அதை முழுமையாக ஓப்பனாக நான் சொல்கிற வேர்ட்ஸில் லிட்டரலாக சொல்லாமல் அவர் அவரோட வார்த்தைகளை சொல்கிறார். ஏன்னா இல்லைன்னா பையன் ஜெயிலுக்கு போயிடுவார், அந்த அளவுக்கு இன்னும் அவருக்கு மனசு இறங்கி வரல. அதனால அவர் அந்த விஷயத்த சொல்றாரு. நாங்கள் ஆரம்பத்துலேயும் சொல்லிட்டு இருந்தது தான். ஒரு பெரிய உதாரணம் சொல்லணும்னா, காடுவெட்டியார் அவர்களுக்கு பாஸ்போர்ட் இருந்தது. அவர் நாங்கள் சிங்கப்பூர் கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அன்புமணி அவர்கள் வந்து அதை எப்படி மாற்றி சொன்னார்னா, ஸ்டேஜில் வந்து அண்ணனுக்கு வந்து பாஸ்போர்ட்டே இல்லை, பாஸ்போர்ட் இல்லாத காரணத்தினால என்னால் சிங்கப்பூர் போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் என் பையனுக்கு போய் சரளமாக வரும், வாய் கூசாமல் போய் சொல்லுவாருன்னு சொன்னால அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் இது. இந்த பாருங்க, இதுதான் காடுவெட்டியார் அவர்களோட பாஸ்போர்ட்டு. இதில் வந்து 27/8/2025, அதாவது இந்த வருஷம் 2025 8th month வரைக்கும், இப்போ இருக்க 8வது மாதம் வரைக்கும் அவருக்கு பாஸ்போர்ட் இருக்குது, வேலிடாக தான் இருக்குது. அவர் ஆல்ரெடி ஒரு வாட்டி மலேசியாவுக்கு போயிருக்காரு, அங்கே போய் வன்னியர் சங்க மாநாடு நடத்திருக்காரு. ஐயாவும் காடிவெட்டியார் அவர்களும் வன்னியர் சங்க மாநாடு மலேசியாவில் போய் நடத்திருக்காங்க. அது கூட தெரியாம மலேசியா ஒருத்தர் போய் மாநாடு நடந்தது கூட தெரியாம நீங்க வந்து பொது வெளியில ஸ்டேஜ் போட்டு அவருக்கு பாஸ்போர்ட் இல்லை வெளியில போக முடியாதுன்னு சொன்னா உங்களோட இன்டெலிஜென்ஸ் நான் என்னன்னு சொல்லி சொல்றதுன்னு தெரியல. அவ்வளவுதான் அவருக்கு இருக்க நாலேஜ், அவ்வளவுதான். நல்ல நாலேஜபிளான பர்சன் தான். ஆனா வந்து அவருக்கு பதவி ஆசையும் பணவெறியினாலையும் அவர் நான் சொல்றதுல ஒரு கத்ரோட்டான பொலிட்டிஷியன். அவருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பெத்த தகப்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கொல்ல கூட துணியாது. அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போற மனுஷன். அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகக்கூடாதுன்றது ஒரு ப்ரிகாஷனரி ஸ்டெப்பாக இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து பொது வெளியில வந்து எல்லாத்தையும் ஓப்பனாக உடைச்சிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.